வாலியுடைய திறமைக்கு முத்தாய்ப்பாக எத்தனையோ பாட்டை சொல்லலாம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அவர் எழுதின பாட்டெல்லாம் மறக்க முடியாத பாட்டு. அவர் அவர் ஏற்கனவே தலைவர் வந்து ஒரு மாதிரி சுறுசுறுப்பானவர். அவருக்கெல்லாம் பாட்டு எழுதுனா ஒரு சுறுசுறுப்பான ஆள் தான் வேணும். அதுக்கு வாலி தான். ஆனால் வாலி சொன்னார், வாலி எழுதின பாட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் பத்து இசையமைப்பாளர்கிட்ட போய் அந்த பாட்டை காட்டுறாரு. யோ, இதெல்லாம் ஒரு பாட்டை. ஒரு இசையமைப்பாளர் அவருக்கு அதிகமாக பாட்டு கொடுத்தவர் அப்போ சொன்னார், யோ இது பாட்டு சந்தத்தில் நிற்கலையா, இது டியூனில் உட்காரல, இந்த பாட்டு உட்காராது சரியா அப்படின்னு அவர் விளக்குறாரு. ஐம்பத்தெட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் திருப்பி அனுப்பப்பட்ட பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் பத்து வருஷம் கழித்து படகோட்டி படத்தில் அந்த பாட்டு ரெக்கார்டில் வந்து நம்பர் ஒன் அவர் தமிழ்நாட்டின் சிறந்த பாடலாசிரியருக்கு விருது வாங்கினார். ஒத்துக்கா இந்த பாட்டு நிற்கல, இதெல்லாம் ஒரு பாட்டா அப்படின்னு தூக்கி போட்டவங்களாம் அந்த பாட்டை ஆஹா என்ன வரிடா என்ன மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர மறுத்திடுமா, மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா. என்ன தத்துவம் சார் அது. ஏழைக்கு ஒரு நீதி சொல்றது மன்னவனாக இருக்கலாம், ஆனால் நிலவும் சூரியனும் கடலும் வானும் மக்களுக்கு பொது, எனவே அது மறுத்துருமா? மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர மறுத்திடுமா, மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா, உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒரு போதும் தெய்வம் கொடுத்ததில்லை, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அவன் யாருக்காக கொடுத்தான், ஒருத்தருக்கா கொடுத்தான் இல்லை ஊருக்காக கொடுத்தான், ஒருத்தருக்கா கொடுத்தான் இல்லை ஊருக்காக கொடுத்தான். என்ன வரிகள் சார் இது. இந்த பா இந்த கைத்தட்டில் எதிர்பார்த்து நான் பாடலை, ஆனால் எதிர்பார்த்து தான் பாடினேன். என்னடா ஒரே குழப்பமா இருக்கு எனக்கு. ஆனால் வாலி இன்னொரு பாட்டு சார், ஒரு ஆன்மீக பாட்டு. வாலி என்ன அழகா பாருங்க, அவரு இந்த மாதிரி கமர்ஷியலாகவும் ஜெயிப்பார், வணிக ரீதியாக ஜெயிக்கக்கூடிய வாலி ஆன்மீகத்தில் நின்று அடிப்பாருங்க. அவர் ஸ்ரீரங்கத்தில் பிறந்தவர்ல, அவர் பேர் ரங்கராஜன், அவர் பேர் இயற்பெயர் ரங்கராஜன், வாலின்னு பேரை வச்சுக்கிட்டாரு. ஸ்ரீரங்கத்தில் அந்த வாலின்ற ஒரு முக்கியமான பேரை வச்சுட்டு போகிற உலகஞ்சுற்றும் வாலிபன் படத்தில் அந்த ஆன்மீக பாட்டுக்கு நான் அப்புறம் வரேன். உலகஞ்சுற்று வாலிபன் படத்தில் எம்ஜிஆர் சும்மா அவரை சும்மா கிண்டல் பண்ணலான்ட்டு பேப்பரில் விளம்பரம் உலகஞ்சுற்றும் வாலிபன் போட்டு டைரக்ஷன் எம்ஜிஆர், நடிகர் நடிகை எல்லா பேரும் போட்டாச்சு, இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாத்லாம் போட்டாச்சு, கவிஞர் வாலி பேரை போடணும் வேணும்னே போடல. என்ன தான் செய்கிறார் பாப்போன்னு எம்ஜிஆர் அதெல்லாம் செய்வார் எம்ஜிஆர். உடனே வாலி வந்து மறுநாள் வந்தார், அண்ணே எல்லாம் விளம்பரம் பார்த்தேன், என்னண்ணே என் பேரை காணோம், நான் தானே பாட்டு எழுதுறேன்னு சொன்னீங்க.
இல்லை இல்லை இந்த தடவை உன் பேரை போடுற மாதிரி இல்லை, சும்மா அவர் சொல்லி பார்த்தாரு. அப்போ வாலி சொன்னார், இப்போ போய் தான் சொல்கிறாரு, வாலிக்கு தெரியும். வாலி சொல்கிறாரு, அண்ணே நான் இல்லைண்ணே இந்த படம் முழுமையாகாதுண்ணே, என் ப என் பேரை நீங்கள் பயன்படுத்தலைண்ணா இந்த படம் முழுமையாகாதுனாரு. எப்படி சொல்கிறேனாரு? நான் இல்லைன்னா உலகம் சுற்றும் பன் அப்படின்னு தான் வரும், உலகம் சுற்றும் பன்னு தான் வரும். வாலி சேர்க்கல எப்படி பன், உலகம் சுற்றும் பன். எம்ஜிஆர் சிரிச்சாராம் பாருங்க, பத்து நிமிஷம் சிரிச்சாராம். அதுதான் சும்மா போய் சொல்லி பார்த்தேன் அப்படின்னு அவர் சொன்னாராம். அப்போது இது அந்த மாதிரி வாலிக்கு அவ்வளவு திறமை இருக்கு. அதுக்கப்புறம் அவர் எழுதின பாட்டெல்லாம் வியந்து பாராட்டிருக்கார். எதுக்கு சொல்கிறேன்னா அந்த ஆன்மீக பாட்டுக்கு வரேன். ஒரு ஒரு பாட்டு இந்த இளையராஜா இசையமைச்சு பண்ண மூகாம்பிகை, தாய் மூகாம்பிகை படத்தில் அந்த பாட்டு வரும். அதில் அற்புதமான வரிகளை இது யார் யார் எழுதுனது, இப்படி ஒரு கவிஞரா இளையராஜா அவரை கட்டி பிடிச்சிக்கிட்டாராம். அண்ணே இந்த மாதிரிலாம் எழுத உலகத்தில் ஆள் இல்லைண்ணே அப்படின்னு. சந்தத்திலையும் மெட்டுலையும் ஒரு வரி வந்து உட்காரணும், அது அந்த பாட்டோட கதையை, படத்தோட கதையை சொல்லணும், பாட்டோட வீரியத்தை சொல்லணும், மக்கள் செய்ய வேண்டிய காரியத்தையும் சொல்லணும். அப்படி பாட்டு. ஒரு மான்மழுவும் சிறு கூன்பிறையும் சடைவார் குழலும் விடை வாகனமும் கொண்ட நாயகனின் குளிர் தேகத்திலே நின்ற நாயகியே இடபாகத்திலே. வரிய பாருங்க. ஒரு மான்மழுவும் சிறு கூன்பிறையும் சடைவார் குழலும் விடை வாகனமும் கொண்ட நாயகனின் குளிர் தேகத்திலே நின்ற நாயகியே குளிர் இடபாகத்திலே. என்ன அழகா அந்த ஈசனுக்கு இடபாகத்திலே அவள் நின்றால் பார் உமையாள் என்பதை அழகா சொல்வாரு. இலக்கிய ரசனையோடு இலக்கிய செறிவோடுன்னு தலைப்பு கொடுத்துருக்காரு அண்ணன் எங்க ஐயா பிரகாஷ் அண்ணன். அவர் தலைப்பெல்லாம் எங்கிட்ட தான் அப்படி வாட்டி வதைப்பாரா இல்லை மற்றவங்கள அப்படி வதைப்பாரான்னு தெரியல. இல்லை வேற ஒரு தலைப்பு சொல்லுங்க, வேற இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, இப்படி ஒரு சிந்தனையாக அந்த தலைப்பை வச்சு அந்த நிகழ்ச்சி வெற்றி பெறும் வரை அதன் கூடவே இருந்து உழைக்கிற ஒரு பாங்கு அண்ணனுக்கு உண்டு. அந்த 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 இலக்கியத்தரமான அந்த செறிவு அந்த பாட்டில். அப்புறம் கமர்ஷியலில் நின்று அடிக்கிறவர் திரும்ப இப்படி வருவார். தாயுடைய பெருமையை ஒரு பாட்டு எழுதுறாரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு. ஏம்மா உங்களுக்கு டீ கொடுக்க டைம் தரேன், குடிங்க குடிங்க, அந்த பாவம் என்ன சேரக்கூடாது. ஐயோ பையன் டீ குடி கூட விட மாட்டான், நீ எடுத்து குடிங்க, நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் அது கூட குடிச்சிருங்க. இதெல்லாம் எனக்கு தெரியும், அந்த அளவுக்கு நாகரிகம் தெரியாமலாம் இருக்கேன் நான். ஆமாம், என்ன தான் நான் பேசும்போது டீ வரும், அப்படியே பார்ப்பேன். இந்த இவங்கெல்லாம் குடிப்பாங்க, எனக்கு சில இடத்துல வச்சுட்டு போயிடுவாங்க. பார்த்தா மூணு ஈ செத்து கிடக்கும், குடும்பத்தோட ரேஷன் கார்டோட தற்கொலை பண்ணி கிடக்கும். ஆனாலும் எதுக்கு சொல்ல வந்தேன், அம்மாவுக்கு ஒரு பாட்டு திருச்சி ஐயப்பன் கோயிலில் கல்வெட்டில் வச்சிருக்காங்க சார். ஒரு திரைப்பட பாட்டை திருச்சி ஐயப்பன் கோயிலில் கல்வெட்டில் வச்சிருக்காங்க, வாலி எழுதின பாட்டு. இதெல்லாம் பெருமை சார் ஒரு கவிஞனுக்கு.
பசும் தங்கம் புது வெள்ளி மாணிக்கம் மணி வைரம் அவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? விலை மீது விலை வைத்து கேட்டாலும் கொடுத்தாலும் கடை தன்னில் தாயன்பு கிடைக்காதம்மா.
ஈரைந்து மாதங்கள் கருவோடு என்னை தாங்கி நீ பட்ட பெரும்பாடு அறிவேனம்மா. ஈரேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் உழைத்தாலும் உனக்கு இங்கு நான் பட்ட கடன் தீருமா? உன்னாலே பிறந்தேனே அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்றதாயன்றி வேறொன்று ஏது? அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே.
இப்படி ஒரு எவ்வளவோ இருக்கு வாலியோட கவிதைகள்ல. இப்படியெல்லாம் வாலி ஒரு பாட்டு, கங்கை நதியோரம் ராமன் நடந்தான். அடுத்த வரி யாருக்கா தெரியுமா?
கங்கை நதி ஓரம் ராமன் நடந்தான், கண்ணின் மணி சீதை தானும் தொடர்ந்தாள், மெல்ல நடந்தான்.
அந்த பாட்டுக்குள்ள வாலி சொன்ன விளக்கம், பாண்டிச்சேரிக்கு வந்திருந்தாரு. ஆனா என்னன்னா இது மெல்ல நடந்தால் அப்படின்னு கேட்டப்போ அவர் சொன்னாரு, கங்கை நதி ஓரம் ராமன் அயோத்தியை விட்டு விலகி வனவாசம் போனோம் பதினாலு வருஷம். வனவாசம் போறதுக்கு சீதையோட போறான். சீதை பஞ்சு மெத்தையிலே நடந்து பழகியவள், அவள் கல்லிலே தரையிலே கால் வைக்காதவள், முள்ளின் மேல் முதல் முதலாக காலை வைக்கிறாள். அந்த கொடுமையை ராமன் பார்க்கிறான். இதுதான் காட்சி. கங்கை நதி ஓரம் ராமன் நடந்தான். ராமன் நடந்து போறானா, அதை சீதை பார்க்கல, அவளால தாங்க முடியல. கண்ணின் மணி சீதை தானும் தொடர்ந்தாள், மெல்ல நடந்தாள். ராமன் நடந்துருவாரு, மெல்ல நடக்கிறாங்க. ஏன்னா புதுசா தரையில கால் வைக்கிறாங்கல்ல, அதனால மெல்ல நடக்கிறாங்களாம். அவங்களால முதல்ல நடக்க ஈஸ்வல ஈஸ்வலா போக முடியல, மெல்ல நடந்தாள். சரி, அடுத்த வரி ஒன்று வச்சார் பாருங்க. மங்கையவள் சீதை முள்ளில் நடந்தாள், மன்னனவன் கண்ணில் கங்கை வழிந்தாள். இதான் இதான் வாலி. மங்கையவள் சீதை முள்ளில் நடந்தால் அதை கண்டு மன்னனவன் கண்ணில் கங்கை வழிந்தாள். கங்கை நதி ஓரத்துல தானே இவங்க நடந்து போறாங்க. கங்கை அங்க இருக்குது, இங்க வழியுது. இப்போ ராமனுக்கு ஐயோ இவளை கொண்டு வந்து இந்த கொடுமை பண்ணிட்டமே அப்படின்னு. எப்ப ஏன்னா அந்த மாதிரி ஒரு அந்யோன்யமான கணவன் மனைவி. இப்போ நான் பேசுறத இந்த லிங்க் அனுப்பியிருக்கேன். வீட்டில் உட்காந்து என் மனைவி பாப்பான்னு நினைக்கிறீங்களா?
அவள் சீரியல் பார்த்து தூங்கிட்டு இருப்பான். என்னன்னா அதுக்காக என் மனைவி என் மேல அன்பு இல்லைன்னு நினைச்சிடாதீங்க, அவ்வளோ நல்லவ. அகழ்வாரை தாங்கு நிலம் போல் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலைன்னு இங்கே அண்ணன் பேசுனார்ல வைகை செல்வன. பூமியை நாம் தோண்டுகிற போது பூமாதேவி எவ்வளவு பொறுத்துக் கொள்கிறாளோ அப்படி மனைவி அவ்வளோ பொறுத்துக்குவாங்க, உண்மையாதான். ஆனால் அவ என் மனைவி என் மேலே ரொம்ப அன்பு உள்ளவங்க. என்னை அடிச்சுட்டு உட்காந்து அழுவா பாருங்க, ஐயோ இந்த மனுஷனை அடிச்சிட்டமே. நான் சொல்கிறேன் அடிக்கடி அழுவாதம்மா விட்டுரு, அடிக்காத அடிக்காதுன்னு சொல்ல மாட்டேன், அதுக்கு தப்பு இல்லை. அடிக்கடி அழுவாதுன்னா நான் அது அது வந்து இடம் புரிஞ்சு போயிடும். ஆனால் இது வாலியினுடைய திறமை, வாலியினுடைய அழகு. வாலி கவிஞர்களே அவர் சொல்கிறார், எம்ஜிஆருக்கு ஒரு கவிதை எழுதுறாரு. என்னன்னா ஒரு அவருடைய திறமையை சொல்றார். உன் உதடுகளில் உட்கார்ந்தது என் முதல் வரி, உன் உதடுகளில் உட்கார்ந்தது என் முதல் வரி, உலகறிந்தது என் முகவரி. வாலி அவர் எம்ஜிஆர் அப்படி புகழ்ந்தார். அமெரிக்காவிலிருந்து எம்ஜிஆர் ஆப்ரேஷன் முடிஞ்சு கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் முடிஞ்சு உள்ள வீட்டில் இருக்காரு, ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. முக்கியமான ஆட்கள் மட்டும்தான் உள்ளே போகலாம். வாலி போகலாம், Kalakkal Kangeyan நெருக்கமானவங்க போகலாம். அப்போது அவர் உள்ள ஜானகி அம்மாவும் எம்ஜிஆரும் ரூமில், எம்ஜிஆர் ஓய்வில் இருக்கார், வாலி போகிறாரு. ஜானகி அம்மா சொல்கிறாங்க, வாலி வாங்க வாங்க, தலைவர் நல்லா ஆயிட்டார் பார்த்தீங்களா, வாலி தலைவர் பொழைச்சது வாலி பாக்கியம் இல்லைம்மா, உங்கள் தாலி பாக்கியம். இவர் டப்புன்னு அடிப்பார். திருஞான சம்பந்தருக்கு திருஞான சம்பந்தருக்கு சிவபாத இருதயர் என்ற ஒரு அவங்க அப்பா குளிச்சுட்டு வரேன்னு குளத்துக்கு போனார். திருஞான சம்பந்தர் குழந்தையா நிற்கிறாரு. அவர் அழறாரு. அவர் அழுத உடனே அம்பிகை வந்து பால் கொடுத்தாங்க இல்லையா, பொற்கிண்ணத்தில் பால் கொடுத்தாங்க. எதுக்குன்னா அவங்க கொடுத்தது பொற்கிண்ணத்தில் பால் கொடுத்தது அம்பிகை. அங்கே சிவபெருமான் வரவே இல்லை. அவங்க பிக்சர்லேயே சிவபெருமான் கிடையாது. தாய் வந்தால் பால் கொடுத்தால் பொற்கிண்ணத்தில். ஞானம் பெற்றது அந்த குழந்தை. அதுவரை ஞானத்திற்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை. ஞானப்பால் குடித்த உடனே சம்பந்தமாகிறது ஞானத்திற்கும் அவருக்கும். அதனால தான் ஞான சம்பந்தன் அவர் பேரு. சரி, பால் குடிச்சிட்டாரு, ஞானம் வந்துருச்சு. அவங்க அப்பா வந்து கேட்குறாரு, என்னடா எச்சு பால் ஒழுக நிற்கிறேன், உனக்கு யாரா பால் கொடுத்தது? அப்போ சொல்றாரு, ஒரு அம்மா வந்தாங்க. இல்லைன்னா அந்த அவங்க யார் பார்வதின்னு அவருக்கு தெரியாதுல்ல. ஒரு அம்மா வந்தாங்க, கிண்ணத்தில் பால் கொடுத்தாங்கப்பா, இதானே சொல்லணும். அவர் சொல்றாரு பாருங்க, தோடுடைய செவியன். பார்வதி வந்த மாதிரி அங்கே செய்தியே அவர் சொல்லலை. தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவென் மதிசூடி காடுடை சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன். அப்ப சிவபெருமான் வந்திருக்காரா? அம்பிகையும் வந்ததா இணைச்சு சொல்றாரு. கொடுத்தது அம்பிகை தான், ஆனா சிவபெருமான முன்னாடி வைக்கிறார் பாருங்க. ஏன்னா தேவாரம் அப்படி பாடப்போகிறார் என்பதற்கு அந்த ஞானம் சொல்லியது. எவ்வளவு அழகான சிந்தனைகளை கொண்டு வந்து திரைப்பட பாட்டில் எத்தனையோ செய்தி சொல்றோம். வாலி அதுக்கு ஒரு பாட்டு எழுதுறாரு. திருஞான சம்பந்தர் பால் குடிச்ச கதையை வாலி எழுதுறாரு. பச்சை பசுந்தளிராம் பாலகனாம் சம்பந்தன் கொச்சை மொழி குதப்பி குளக்கரையில் கூவியழ கச்சை முடிச்சவுத்து கருத்த முளை பால் எடுத்து பிச்சை கொடுத்த அன்னையே மிச்சத்தை எனக்கு கொடு.
எல்லாம் இதெல்லாம் படிச்சுட்டு கத்திருவேன் நான் வீட்டில். என் கூட்டம்மா என்ன என்னன்னு ஓடியாருவான், போ உனக்கு சம்மந்தம் இல்லாத போகணும். இதெல்லாம் இந்த தலையில் தலையிடாது. உணர்ச்சி வசப்பட்டேன் நான். இந்த பார் நான் உணர்ச்சி வச ஆமா நான் நீ போமான்னு போ, என்ன வந்து தெரியுமா அப்படின்னு சொல்லுவா. நான் எல்லாம் கண்டுக்க மாட்டேன். ஆனால் இது வாலி வாலி பக்கம். சார், இன்னொரு மிகப்பெரிய கவிஞர் அந்த புலமை பித்தனை சேர்த்த பிறகு எனக்கு ரொம்ப ஆசை, இந்த பாட்டெலாம் இவர் தான் எழுதினாரான்னு உங்களுக்கே தெரியாது நிறைய பேருக்கு. ஏன்னா இதே பொழப்பாவே நான் இருபத்தி ரெண்டு வருஷமாக இருக்கிறேன், எனக்கே குழப்பமாயிடுச்சு. இந்த பாட்டெலாம் புலமை பித்தனா என்னையா அது இப்படி?
சோம்பேறியாக இருந்து விட்டாக்கா சோறு கிடைக்காது தம்பி, சுறுசுறுப்பில்லாம தூங்கிக்கிட்டு இருந்தா துணியும் இருக்காது தம்பி. சோம்பேறியாக இருந்து விட்டாக்கா சோறு கிடைக்காது தம்பி, சுறுசுறுப்பில்லாம தூங்கிக்கிட்டு இருந்தா துணியும் இருக்காது தம்பி. இதை அடுத்தவன் சொன்னா கசக்கும், கொஞ்சம் அனுபவம் இருந்தா இனிக்கும். இதுக்கு ஆதாரம் கேட்டா ஆயிரம் உண்டு, அத்தனையும் சொல்லி போவேன்.
ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும். அப்போ நீ என்னடா செய்வேன்னு கேட்கக்கூடாது. ஊருக்கெல்லாம் கொடுனா நமக்கு தேவையானதை வச்சுக்கிட்டு மீதியே கொடுக்கணும். அப்படிதான் எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஓட்டாண்டே நிற்கக்கூடாது. அதனால் இப்படி அவர் பாட்டு, இந்த பாட்டு வாலி தானே நினச்சிக்கிட்டு இருந்தான் ரொம்ப நாளாக. இது வாலி பாட்டுன்னு பல மேடைகளும் சொல்லிட்டு அவங்க அவங்களும் ஏற்றுக்கிட்டாங்க. யார் யார் திட்டிட்டு போனாங்களோ, தப்பு தப்பாக சொல்கிறான்டான்னு அது எனக்கு தெரியல. இதற்காக ஒரு ஆய்வில் இறங்குற பொழுதுதான் அடடா புலமைப்பித்தன் என்கிற ஒரு அற்புதமான கவிஞர். புலமைப்பித்தன் ஒரு மிகப்பெரிய பாடகர். ஐம்பது ஆண்டு காலமாக நம்மை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்த ஒரு மிகப்பெரிய பாடகர். நாற்பத்தி ரெண்டாயிரம் பாட்டை ஒரு மனுஷன் பாடினார்னா அது எஸ்பி பாலசுப்ரமணியம், அந்த சாதனையாளர். அவருக்கு வாழ்க்கை கொடுத்த பாட்டு. அதுக்கு முன்னாடி பாடிட்டார் அவர், அது வேற விஷயம். அவருக்கு வாழ்க்கை கொடுத்த பாட்டு அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும், அது என்ன படம் என்ன பாட்டுன்னு உங்களுக்கு தெரியும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு பாடந்தால ஒரு ராத்திரியில் ஒரு இரவுல உலகமெல்லாம் பேசப்பட்டவர். அந்த பத்தொம்போது வயசுல, அவருக்கு பத்தொம்போது வயசு அப்ப சின்ன பையன், சுசிலா அம்மா கூட லெஜெண்ட், அந்த அம்மா சிகரம், அவங்க கூட இவர் பாடுறாரு. பதினஞ்சு நாள் டைஃபாய்டு ஜுரம், அவங்க கூட பாட போகிற பயத்திலே, ஐயோ இந்த அம்மா கூட பாட போகிறோமான்னு அந்த பயத்திலே ஜுரம், பதினஞ்சு நாள் டைஃபாய்டு. டைஃபாய்டு ஜுரத்துலேருந்து பதினஞ்சு நாள் கழித்து வந்து அவர் பாடினார். ரெக்கார்டிங் ஆச்சு, படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த பாட்டு தான், அந்த படத்தை எல்லா பாட்டும் சிறப்பு. ஆனால் இந்த பாட்டு மட்டும் தனியாக பேசப்பட்டதில்லை.
நள்ளிரவு துணை இருக்க நாம் இருவர் தனி இருக்க, நாணம் என்ன பாவம் என்ன, நடை தளர்ந்து போனதென்ன, இல்லை உறக்கம் ஒரே மனம் என் ஆசை பாராயோ, இல்லை உறக்கம் ஒரே மனம் என் ஆசை பாராயோ, என் உயிரிலே உன்னை எழுத பொன்மேனி தாராயோ. ஆயிரம் நிலவேவா, ஓர் ஆயிரம் நிலவேவா, இதழோரம் சுவை தேட புது பாடல் விழி பாட பாட ஆயிரம் நிலவேவா, ஓர் ஆயிரம் நிலவே வா.
இப்படி இந்த பாட்டு அவருக்கு மிகப்பெரிய இடத்தை கொடுத்தது. நிறைய பேர் இருக்கிறீங்க, ஆனால் கைத்தட்டு ஒரு பதினஞ்சு பேர் தான் தட்டுற மாதிரி தெரியுது. தட்டுங்க, நீங்கள் நல்லா தட்டினா தான் நான் கம்பி மேலே நடக்க வசதியாக இருக்கும், இது பாட்டு சொல்ல வசதியாக இருக்கும். கொஞ்ச நாள் அந்த வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இது புலமைப்பித்தனுடைய பாட்டா? அடடா, என்னடா இப்படிப்பட்ட பாட்டெலாம் எழுதியிருக்காரு அவர், ஆச்சரியமாக இருக்கு. பா பாவேந்தர் சொல்லுவார்ல, தன் பிள்ளை தன் பெண்டு சோறு வீடு சம்பாத்தியம் இவை உண்டு என்போன் சிறியதொரு கடுகுபோல் உள்ளம் கொண்டோன் திருவார்க்கும் பயனற்ற சிறிய வீணன்னார் இல்லையா? அறிவை விரிவிசை அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை அணைந்து கொள், சங்கமமாக்கு, மானுட சமுத்திரம் நான் என்று கூவு, பிரிவினை இல்லை எங்கும் பேதமில்லை, உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய். பாவேந்தர் சொல்றார் சார், அறிவை விரிவிசை, எலாபரேட், அது நல்லா விரிவிசை. அறிவை சும்மா ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள வச்சுக்காது, அறிவை விரிவிசை, உனக்கு தெரிந்ததை பிறகு சொல்லிக் கொடு. அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை, மக்களை சாதாரணமாக பார்க்காத, விசால பார்வையால் பாரு. என்ன வரிகளை சொன்னார். இது எல்லாத்தையும் எடுத்து ஒரே பாட்டில் லபக்குன்னு எடுத்து டபக்குன்னு வச்சார் புலமை பித்தன். என்ன அழகா.
எனது வீடு எனது வாழ்வு என்று வாழ்வது வாழ்க்கையா, இருக்கும் நாலு சுவருக்குள்ளே வாழ நீ ஒரு கைதியா, யாரும் ஊரென யாரு சொன்னது கூரடி, பாடும் நம் tamil பாட்டன் சொன்னது கண்மணி. படிக்கத்தான் பாடலா நினைச்சு பார்த்தோமா, படித்தத நினைச்சு நாம் இருக்கத்தான், உன்னை போல் எல்லோரும் என எண்ணோனும் அதில் இன்பத்தை காணோனும். சாதி மல்லி பூச்சரமே சங்கத்தமிழ் பாச்சரமே, ஆசையின் ஆசையடி அவ்வளவு ஆசையடி.
பாவேந்தருடைய கருத்தை எடுத்து அழகா திரைப்படத்தில் கொடுத்தார் சார். எனது வீடு எனது வாழ்க்கை என்று வாழ்வது வாழ்க்கையா, இருக்கும் நாலு சுவருக்குள்ளே வாழ நீ ஒரு கைதியா. இவ்வளவு அழகான சிந்தனைகளை புலமைப்பித்தன். புலமைப்பித்தன் பாட்டு இன்னும் நிறைய வருது. அவங்கள இவங்க பேசும்போது அதை நம்ம சேர்ந்துக்குவோம். இப்படி அற்புதமான கவிதைகளை தந்தவர் புலமைப்பித்தன். இவங்க எல்லாருக்கும் தாத்தா ஒருத்தர் இருக்கார். இந்த மூணு பேருக்கும் தாத்தா ஒருத்தர் இருக்கார். இருபத்தொம்போது வயசு வரைக்கும் தான் வாழ்ந்தார். அவருடைய ஆயுட்காலம் இருபத்தொம்போது. மகாகவி பாரதி ஆயுட்காலம் முப்பத்தொம்போது. ரொம்ப ரொம்ப நல்லவங்கெல்லாம் சீக்கிரமாக செத்து போயிட்டாங்க. தொண்ணூத்தாறு வயசு வரையும் எங்கள் தாத்தா ஏன் இருக்காருன்னு எனக்கு இன்னும் தெரியல. அவரால் எந்த பயனும் கிடையாது. ஆயா கோச்சுக்குவாங்கன்னு அவர் பார்க்குறாருன்னு நினைக்கிறேன். ஆனால் இருபத்தொம்போது வயசுலேயே மறைந்து போன பாரதி நினச்ச ஆச்சரியமாக இருக்குது, இப்படியெல்லாம் ஒரு பாடல்கள் சொன்னாரேன்னு. ஆனால் பட்டுக்கோட்டையாரும் இருபத்தொம்பது, பாரதி முப்பத்தொம்போது, பட்டுக்கோட்டை இருபத்தொம்போது. ஆனால் பட்டுக்கோட்டையார் பாட்டு எம்ஜிஆர் சொன்ன ஒரு செய்தி தான் சொல்கிறேன். அவர் முதலமைச்சரான பிறகு, இது எல்லாருக்கும் தெரியும் இந்த செய்தி, அவர் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்டு தான். அவர் முதலமைச்சரான பிறகு, நான் உட்கார்ந்திருக்கிற இந்த முதலமைச்சர் ஆசனத்திற்கு நான்கு கால் இருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக அதில் ஒரு கால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அந்த நாடோடி மன்னன்ல அவர் மட்டும் அந்த படத்தை ஃபெயிலியராக இருந்தால் என்ன இருக்குன்னு நினச்சி பாருங்க. அவர் சொத்து எல்லாம் வித்துட்டார், வீடெல்லாம் அடமானம் போட்டு அது வரைக்கும் சம்பாதிச்ச சொத்தை பூரா வித்துட்டாரு. வீடு அடமானம் போட்டாச்சு, ஃபைனான்ஸில் கடன் வாங்கியாச்சு. அப்போ கேட்குறாங்க, இப்படியெல்லாம் கடன் பட்டு ஒரு படம் எடுக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ எம்ஜிஆர் சொன்னது என்ன தெரியுமா? இந்த படம் நல்லா ஓடனா நான் மன்னன், இது ஓடலைன்னா நான் நாடோடி, அதான் நாடோடி மன்னன். ஆனால் அவரை மன்னனாக்குனது பட்டுக்கோட்டையார். அவரை மன்னனாக்குனது பட்டுக்கோட்டையார் சார். அந்த பாட்டு, அதில் வந்த பாட்டு சும்மா எல்லாரும் யோசிக்கலாம். சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாமல் ஏர் நடத்தி கம்மா கரையை ஒசத்தி கட்டி கரும்பு கொள்ளையில் வாக்கியா வெட்டி, என்ன வரிகள் பாருங்க. அதை விட விட்டுட்டு அந்த சிறையில் இருக்கும்போது ஒரு பாட்டு பாடுவார்ல, நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார், சிலர் அள்ளும் பகலும் தெருக்கல்லாய் இருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டி கொண்டார். அதிர்ஷ்டமே இல்லை சார் எனக்கு, அவனுக்கெல்லாம் வருது சார், இவனுக்கு வேலை கட்டிடுச்சு சார், அவன் வீடு கட்டான் சார், எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை சார். ஒருத்தன் லாட்ரி சீட்டு பயங்கர கடவுள்கிட்ட போய் வேண்டிக்கிறான், அம்மா தாயே இந்த ஊரில் தானே ரொம்ப நாளாக உட்காந்துருக்கிறேன், நான் வந்து டெய்லி வேண்டனே, லாட்ரி சீட்டே அடிக்க மாட்டுதே, எனக்கு ஒரு லாட்ரி சீட்டு அடிக்கக்கூடாதா, எனக்கு ஒரு லாட்ரி சீட்டு அடிக்க வழி செய்ய மாட்டேன்னு. அப்போ அம்மனே கடுப்பில் வந்துடுச்சு, டேய் முதல்ல போய் லாட்ரி சீட்டு வாங்குடா. அவன் லாட்ரி சீட்டே வாங்கலை, லாட்ரி சீட்டு அடிக்கலை, லாட்ரி சீட்டு அடிக்கலன்னா ஏதோ சீட்டு வாங்கினா தானே. ஆ அப்புறம் என்ன அநியாயம் இதெல்லாம். நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார்.
நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். சிலர் அள்ளும் பகலும் தெரு கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டி கொண்டார். விழித்து கொண்டோர் எல்லாம் பிழைத்து கொண்டார். ஆ ஆ ஆ விழித்து கொண்டோர் எல்லாம் பிழைத்து கொண்டார் உன் போல், புரட்டை விட்டோர் எல்லாம் கோட்டை விட்டார். தூங்காதே தம்பி தூங்காதே.
இவ்வளவு அழகான சிந்தனை. இப்படி ஒரு புரட்சிகரமான பாட்டை கேட்டு கேட்டு மக்கள் அந்த படத்தை அதிகமாக திரும்ப திரும்ப பார்க்க போனாங்க. ஒரு படத்தை திரும்ப திரும்ப பார்க்க போறான்னா அந்த படத்துக்குள்ள ஏதோ ஒரு செய்தி இருக்கும். ஒன்று பாட்டு இழுத்திருக்கும், இல்லை கதாநாயகனுடைய அந்த வசனமோ அவரோட உடை மொழி உடல் மொழியோ இழுத்திருக்கும். ஏதோ ஒரு காரணத்துக்கு போயிருப்பாங்க. ஒரு படத்தை தொடர்ந்து தொடர்ந்து பார்க்குறாங்கன்னா அப்போது அந்த பாட்டுக்காக போனாங்க. பட்டுக்கோட்டை எழுதின பாட்டுக்கு. அதெல்லாம் எம்ஜிஆர் புகழடைஞ்சார். பாடந்து டி எம் சௌந்தரராஜன் யாருக்கும் தெரியாது, எழுதுனது பட்டுக்கோட்டையாருன்னு யாருக்கும் தெரியாது, எம்ஜிஆரை மட்டும்தான் தெரியும். எம்ஜிஆர் தான் தியேட்டரில் பாடுறாரு அப்படின்னே நினச்சாங்க எல்லாரும். அது அவருடைய வெற்றி. இப்போ தெரியும் யார் டப்பிங் கொடுத்துருக்கானா இவன் வாய்ஸுக்கு, இவன் டைவ் அடிக்கலடா, டூப் யாரும் அடிச்சிருக்கான்டா, இல்லை அவன் டூப்புடா, அவன் அவன் டூப் அடிக்கிறான். அப்போனா எம்ஜிஆரே மாடியில் இந்த மாடியில் அந்த மாடி குதிப்பார், அந்த மாடியில் இந்த மாடி குதிப்பார், எம்ஜிஆர்னே நினச்சிட்டாங்க எல்லாரும். அது அந்த ஒரு காலம். ஏன்னா ஒரு கல் முறையில் தேட்டரை பிரிச்சிருப்பாங்க. அப்போ தேட்டர் கிடையாது சார், மண் ஆற்று மணல் கொட்டியிருக்கும். இந்த ஊரில் இந்த மாதிரி தேட்டர் உண்டு இல்லை, டூரிங் டாக்கீஸ் மேலே கீத்து கொட்டா. ஒரு கல் முறையில் தேட்டரை ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. இந்த பக்கம் ஆம்பளைங்க, இந்த பக்கம் பொம்பளைங்க. ஆற்று மணல் கொட்டியிருக்கும். வந்து நம்மளால் பீடி பிடிச்சிட்டே வந்து முப்பது பைசா டிக்கெட், அப்போ முப்பது பைசா அப்படி பீடி பிடிச்சிட்டே வந்து தூண் துப்பிட்டு மண்ணை விட்டு மூடிடுவான். ஒரு ஆள் அதில் வந்து கை வைப்பான். என்ன ஒரே சில்லுன்னு இருக்கு, டேய் ஆற்று மணல்ரா, அது சில்லுன்னு தான் இருக்கும். இவன் துப்புனவன் சொல்லுவான், ஆற்று மணல் சில்லுன்னு தான்டா இருக்கும். அப்படியா, சரி. இவன் படுத்துருவான். செகண்ட் ஷோ பார்க்குறோம், எப்போ படுத்துன்னு தான் தூங்குவான். தேட்டரில் காலியாக இருக்கும், மணலை குவிச்சு வச்சு தலைக்கு வச்சு தூங்குவான். அதை பின்னால் ஒருத்தன் அப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பான். அப்படி சொன்ன தலை அப்படியே தலை கீழே வந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு சந்தோஷம் அவனுக்கு. அவன் தூங்கும்போது கொஞ்சம் மண்ணள்ளி அவன் பாக்கெட்டில் போட்டு வீட்டுக்கு அனுப்பிடுவான். எல்லாம் சார் இந்த தேட்டரில் நான் இதெல்லாம் பார்த்துருக்கேன் சார் நான். ஆமாம், எங்கள் அப்பா என்னை கூப்பிட்டு போனார். அறிவோம்னு நான் போய் பார்த்த படம் உரிமை குரல், எங்கள் ஊர் தேட்டரில். அப்போ அப்போ நான் சின்ன பையன். இப்போ மட்டும் என்ன இருபத்தெட்டு வயசு முடிஞ்சிருச்சு. வயசை மறைக்கக்கூடாது, சத்தியமாக சொல்கிறதா இருபத்தெட்டு வயசு முடிஞ்சிருச்சு. எப்போன்னு கேட்குறேன், அது ஒரு இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி நோண்டியெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. ஆனால் அந்த காலத்தில் நான் படம் பார்த்தப்போ அதெல்லாம் ஒரு காலம் சார். வாலி வாலிக்கு ஒரு பாட்டுன்னா அந்த உரிமை குரல் படத்தில் லதா வந்து எம்ஜிஆரோட தோட்டத்தில் மாங்காயெல்லாம் பறித்து மானாவாரியாக கட்டி வச்சுக்குவாங்க. எம்ஜிஆரோட தோட்டத்தில் எம்ஜிஆர் ஒரு வெள்ளை குதிரையில் வருவார். அந்த வண்டி சக்கரமும் வெள்ளையாக இருக்கும். அவர் சட்டை வெள்ளை, வேட்டி வெள்ளை, செருப்பு ஷூ ஒன்று போட்டிருப்பார், அதுவும் வெள்ளை. அப்படி வந்து நிற்பார். லதா என்ன பண்ணுவாங்க, அந்த மாங்காயெல்லாம் பறித்து வச்சுருப்பாங்க இவர் தோப்பில். எம்ஜிஆர் இங்கேருந்து பார்ப்பார், என் வீட்டு தோட்டத்திலே திருச்சா இதை வரேன் அப்படின்னுவார். அவங்க கோபி கோபி என்னை ஒன்றும் பண்ணிடாத கோபி அப்படின்னுவாங்க. உடனே எம்ஜிஆர் சொல்லுவார், ஒரு கைத்தெடுத்து சுருக்கு போட்டு வச்சுக்கிட்டு மரியாதையாக மருத்துவத்துக்கு எதங்க எங்கிட்ட சூக்கு இருக்கு, உங்ககிட்ட கழுத்து இருக்கு, வீசினேன் அப்படின்னுவாரு.
பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும், அவ ஒன்னு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும், அவ ஒன்னு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். மாங்காய் திருடி திங்குற பொண்ணே மாசம் எத்தனையோ, கொஞ்சம் மண்ணும் தாரே தின்னடி அம்மா மகசு தீரலியோ. ஆ ஆ ஆ ஆ பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும், அவ ஒன்னு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும்.
அந்த பாட்டு நான் சின்ன பையனாக இருக்கும்போது என்ன ஒரு ஒன்பது வயசு பத்து வயசு இருக்கும். அப்போ பார்க்குற அந்த படத்தை, அந்த பாட்டு வரிகள்லாம் மனசில் நின்று போச்சு. அந்த மாதிரி சில காட்சிகள் இந்த பாடல் வரிகளால் நாம் ஈர்க்கப்பட்டிருக்கிறோன்றதுக்காக தான் இந்த தலைப்பு. கவிஞர்கள் எடுத்து முக்கியமான கவிஞர்கள் புலமைப்பித்தன் அப்படி, வாலி இப்படி, கண்ணதாசன், பட்டுக்கோட்டையாரும் பார்த்துட்டோம். நாலு கவிஞர்கள். பட்டுக்கோட்டையார் பஞ்சு பஞ்சா தனித்தனியாக வசனம்லாம் எழுதுவார் அவர். அவர் அவர் காலத்தில் அவர் எழுதாத வசனமே கிடையாது. இப்போது பொதுவாக சொல்லுவார், சொல்லுறதை சொல்லிட்டேன், செய்யறதை செஞ்சுக்குங்க, நல்லதுன்னா கேட்டுக்குங்க, கெட்டதுன்னா விட்டுருங்க. அவர் தெளிவாக சொல்லிடுவார், நல்லதுன்னா கேட்டுங்க, கெட்டதுன்னா விட்டுருங்க, நான் உங்கள் பேச்சுக்கு வரல. பட்டுக்கோட்டையார் சொல்லிடுவார். ஏன்னா அந்த நாடு நாசமாக போக போகுதுன்னு அவர் அப்பயே கண்டுபிடிச்சார். தீர்க்க தரிசனம் ஒரு கவிஞனுக்கு மட்டும்தான் சார் தீர்க்க தரிசனம் உண்டு. சிங்கள தீவிற்கு ஒரு பாலம் அமைப்போம், சேதுவை மேடுறுத்தி வீதி சமைப்போம், வங்கத்துள் ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்வோம். பாரதி. இதெல்லாம் நடக்குது இல்லை இப்போ. இப்போ தீர்க்க தரிசனம், தீர்க்க தரிசனம் ஒருத்தன் மனைவி தீர்க்க தரிசனம் சந்தோஷப்பட்டான் ஒருத்தன் பாண்டிச்சேரியில். அஞ்சே முக்காவுக்கு ஆஃபீஸ் முடிஞ்சது, அஞ்சே முக்காவுக்கு ஆஃபீஸ் முடிஞ்சது. பக்கத்து ஆஃபீஸில் அவன் ஃப்ரெண்டு, ஏய் மாப்பிள்ள வாடா லைட்டாக ஒரு கட்டிங் போட்டு போகலான்னு. அவன் சொன்னான், ஐயோ நான் வரல, தப்பு தப்பு. ஏய் ஒன்றும் வர வாடா நான் பார்த்துக்கிறேன், கொஞ்சம் தாண்டா வாடாண்ணா. இல்லை நண்பா வாணா நண்பா, டேய் நான் உயிர் நண்பன் கூப்பிட்றேன் வாடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை வாடாண்ணா. சரி இப்போ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு அடி எடுத்து வைக்கிறான். டாஸ்மாக் கோயின்ஸ் அங்கே இருக்குது. ஒரு அடி எடுத்து வைக்கிறான், செருப்பு அறுத்துக்குச்சு. இவன் செருப்பு அறுத்துக்குச்சு. செருப்பு அறுத்தவன் செருப்பை பார்க்குறான், மேலே பார்க்குறான், சிரிக்கிறான். செருப்பை பார்க்குறான், மேலே பார்க்குறான், சிரிக்கிறான். அவன் கேட்டான், ஏன்டா செருப்பை பார்த்து மேலே பார்த்து சிரிக்கிறேன்னு? என்னடா உண்மையிலே என் பொண்டாட்டி ஒரு தீர்க்க தரிசிடா. எப்படா சொல்கிற? சாயந்தரம் ஆஃபீஸ் முடிஞ்ச உடனே நேராக வீட்டுக்கு வர, குடிக்க கிடிக்க போனால் செருப்பு பிஞ்சிடும்னா பிஞ்சிருச்சுப்பா, செருப்பு பிஞ்சிருச்சிங்க. அவன் வந்து அதை நினச்சான், இங்கே செருப்பு பிஞ்சு போச்சு. ஆனால் எல்லாம் எப்படி மிங்கிள் ஆகுது பாருங்க. எவ்வளோ பெரிய புழுங்கல் அரிசி இது, தீர்க்க தரிசி. ஆ அப்படி இந்த இப்படியெல்லாம் வாழ்க்கையில் எல்லாம் இருக்கு சார். இந்த இயல்பையெல்லாம் எடுத்து சொன்ன கவிஞர்கள் நாலு பேர் இன்னைக்கு எடுத்துருக்கோம். நாலு பேருமே சிகரங்கள் தொட்டவர்கள். நாலு பேரும் சிகரம் தொட்டவர்கள். புலமை பித்தனாக இருந்தாலும் சரி, கண்ணதாசனாக இருந்தாலும் சரி, காவிய கவிஞர் வாலியாக இருந்தாலும் சரி, பட்டுக்கோட்டையாராக இருந்தாலும் சரி. என்ன சார் இது? அப்படி இப்படி செய்திகளை எல்லாம் மக்களுக்கு சொல்லி நம்மை ஒரு மகிழ்ச்சிப்படுத்திய கவிஞர்கள், இலக்கிய செறிவோடு செய்திகளை சொன்னவர்கள். அப்படி நான்கு கவிஞர்களில் நாலு பேருமே இலக்கிய செறிவோடு தான் சொன்னாங்க. அதில் யார் முன்னாடி நிற்கிறாங்க அப்படின்னா எனக்கு குழப்பம். அதனால் நாலு பேரும் பேச விடுவோம். அதில் நீங்கள் எதுக்கு அதிகமாக கைத்தட்டு தரீங்களோ அதை தீர்ப்பாக சொல்லுவோன்னு சொல்லி, நான் ஒரு மானமுள்ள குடும்பத்தில் பிறந்தோன்றதால ஒரு மணி நேரத்தை கரெக்டாக முடிச்சிருவேன் என்னுடைய முன்னுரையை. எப்போதுமே என் பழக்கம் அது. ஒரு மணி நேரத்தை தாண்டினா அது வேறு மாதிரி ஆகிடும். சரியாக ஒரு மணி ஒன்பது மணிக்கு ஆரம்பித்தேன், பத்து மணிக்கு முன்னுரை முடிஞ்சது. இனி பேச்சாளர் கையில் நிகழ்ச்சியை கொடுத்துருவோம். பேச்சாளர் வருவாங்க. இந்த நிகழ்ச்சியின் வெற்றி உங்கள் கையில் தான் இருக்கிறது, உங்கள் கையில் தான் இருக்கிறது.